முன்னொரு காலத்தில் அழகாரபுரம் என்று ஒரு ஊர் இருந்தது. பெயருக்கு ஏற்ற மாதிரி அந்த ஊர் பார்க்க மிகவும் அழகாக இருந்ததை யாரும் மறுக்க மாட்டார்கள். அந்த ஊரில் முத்து என்பவர் தன் மனைவி மற்றும் சிவா எனும் பேரனுடன் வாழ்ந்து வந்தார். அவர்கள் சில ஆடுகள் வளர்த்தார்கள். தினமும் காலை வேளையில் முத்து ஆடுகளை ஊருக்கு வெளியே ஓட்டிக் கொண்டு போய் மேய்ச்சல் நிலத்தில் விட்டு பொழுது சாயும் நேரத்தில் பத்திரமாக வீடு வந்து சேருவது என முத்துவின் தினசரி வேலை. ஆனால் அவர் பேரனோ வேலை செய்வது என்றாலே வேப்பங்காய் சாப்பிடுவது போல கசக்கும் சோம்பேறியின் மறு உருவம் அவன். அதிகம் பொய் பேசுவான். இப்படி வேண்டாத பழக்கங்களுக்கும் அடிமையானான் சிவா. ஒரு நாள் முத்து தன் பேரனை அழைத்தார்.
சிவா, சிவா, இங்க வா.
என்ன விஷயம் தாத்தா? சீக்கிரம் சொல்லுங்க, நான் விளையாட போகணும்.
படிப்பு தான் வரல உனக்கு, ஏதாவது வேலைக்காவது போலாம்ல, நாலு காசு சம்பாதிக்கலாம்ல. அதை விட்டுட்டு விளையாட்டு பிள்ளையா இருக்க, இது உனக்கு நல்லாவா இருக்கு?
அப்படின்னு முத்து கோவமா சொன்னதுக்கு சிவா நக்கலா சொன்னான்.
அதெல்லாம் போட்டோம். இப்போ என்னைய அதுக்கு கூப்பிட்டீங்க? அத முதல்ல சொல்லுங்க.
என சலிப்போட சிவா கேட்டான்.
நான் சில முக்கியமான வேலையா வெளியூர் போயிட்டு 2-3 நாள்ல வந்துடுவேன். அது வரைக்கும் இந்த ஆடுகளை பத்திரமா மேய்ச்சலுக்கு கூட்டிட்டு போயிட்டு வந்து நல்லா பாத்துக்கோ
என்றார் முத்து. அதுக்கு சிவா சொன்னான்.
அதெல்லாம் என்னால செய்ய முடியாது தாத்தா, நான் மாட்டேன்.
அப்படியெல்லாம் தாத்தாட்ட சொல்லாத சிவா. தாத்தாக்கு உதவியா இருக்கிறது உன் கடமை தானே. நீ தாத்தா சொல்ற வேலைய செஞ்சினாதான் தாத்தா ஊருக்கு வரும்போது உனக்கு நிறைய தீன்பண்டங்கள் வாங்கி வர சொல்லுவேன், சரியா?
என்று சிவாவோட பாட்டி சொன்னாங்க.
ஆஹா, அப்படியா? அப்போ சரி, நான் எல்லா ஆட்டையும் பாத்துக்கறேன்.
இப்படி ஆரம்பத்தில் முரண்டு பிடித்தவன் பாட்டி சொன்னதும் சரி என்று ஒப்புக்கொண்டு மறுநாள் காலையில் ஆடுகளை ஓட்டிச் சென்றான். அவனுக்கு ஆடு மேய்க்கும் வேலை பார்த்து பழக்கமில்லை என்பதால் பொழுது போகவில்லை. ஆடுகள் எங்கோ ஒரு மூலையில் கூட்டமாக தழைகளை மேய்ந்து கொண்டிருந்தன. தூரத்தில் ஒரு சிலர் வயலில் மும்முரமாக வேலை செய்து கொண்டிருந்தனர். அவர்களின் கவனத்தை திசை திருப்ப எண்ணிய சிவா திடீரென,
ஐயோ, புலி வருது, புலி வருது
என்று கூச்சலிட்டான் சிவா. அவனின் அலறலைக் கேட்டு அக்கம் பக்கத்தவர்கள் அவசர அவசரமாக கையில் கம்பும் தடியும் எடுத்து ஓடி வந்தார்கள்.
புலி எங்க? எங்க புலி? எங்க எங்க புலி எங்க?
என்று ஆளாளுக்கு கேட்டனர்.
ஆனால் சிவா எந்தவித பதட்டமும் இல்லாமல் சிரித்தான். உண்மையிலேயே புலி வந்தால்தானே அவனுக்கு பயம் வரும்.
என்ன இப்படி சிரிக்கல?
என்று ஊர் மக்கள் கோபமாய் கேட்டதும் சிவா சொன்னான்.
ஏன்னா என்னோட பேச யாரும் ஆள் இல்ல. அதனால உங்களை இங்க வரவழைக்க தான் அப்படி சத்தம் போட்டேன்.
என்று சிவா சொல்லிவிட்டு சிரித்தான்.
நாங்க என்ன உன்ன மாதிரி வேலை வெட்டி இல்லாதவங்க நினைச்சியா? உன்னோட போக்கிரித்தனத்தால எங்களோட வேலையை கெடுத்துட்டியே.
என வந்தவர்கள் எல்லோரும் அவனை கடிந்து பேசிவிட்டு திரும்பினார்கள். அடுத்த நாளும் அவன் அதேபோல் வேறு திசையில் ஆடுகளை மேயவிட்டு அங்கிருந்த விவசாயிகள் மத்தியிலும் மீண்டும் கூச்சலிட்டான்.
புலி வருது, புலி வருது!
என்ற அச்சத்தை கிளப்பி அவர்கள் அலறி அடித்து ஓடுவதை பார்த்தும் ஒரு சிலர் விவரமறிந்து அவனை திட்டுவிட்டு போனதை ரசித்தும் அவன் அன்று பொழுதை கழித்தான். 2 நாளில் வருவதாக சொன்ன முத்து வராததால் மூன்றாவது நாளும் சிவ ஆடுகளை ஓட்டிக்கொண்டு மேய்ச்சலுக்குப் போனான். இன்று வேறெந்த மாதிரி பொருளி கிளப்பலாம் என்று சிவா யோசித்தபோது தூரத்தில் ஆடுகள் அங்குமிங்கும் பயத்தில் கத்திக்கொண்டே இங்கும் அங்கும் ஓடுவதையும் அவை ஆபத்தில் சிக்கியது போல அபாய குரல் கொடுப்பதையும் கண்டான். எங்கிருந்தோ பாய்ந்த புலி ஒன்று ஒரு ஆட்டின் மீது பாய்ந்து கடித்து குதறியது. இப்போது உண்மையிலேயே சிவா கூச்சலிட்டான்.
அஜோ, புலி வந்துருச்சு, புலி வந்துருச்சு! காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, யாராச்சும் காப்பாத்துங்களேன்!
ஆனால் அவனது குரலுக்கு மதிப்பளித்து யாரும் உதவ முன்வராததால் ஆடுகளை காப்பாற்ற முடியாமல் புலிக்கு இரையாக்கிவிட்டு சோகத்துடன் அழுது கொண்டே வீடு வந்தான். ஒருவனின் வார்த்தையில் உண்மை இல்லை என்று தெரிந்தால் அவன் எப்போதும் உண்மையை சொன்னாலும் அது எடுபடாது. அதனால குழந்தைகளே, விளையாட்டுக்கு கூட பொய் பேசக்கூடாது.